தற்போதைய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் ஆளுநர் RN ரவியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஆளுநர் RN ரவியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசியல் கட்சியினர் கருப்பு கொடியோடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். ஆளுநர் RN ரவியை கண்டித்து சிதம்பரம் மேலவீதியில் இந்தியா கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அண்மை செய்தியை பார்க்கிறோம். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் ஆளுநர் RN Ravi வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சையத் அப்ரோஸிடம் கேட்கலாம். வணக்கம் சையத் அப்ரோஸ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் தினேஷ். அதாவது கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் சுவாமி சகஜானந்தா என்பவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிப்பதற்காக இன்று அவருக்கு 135வது பிறந்தநாள் விழா. இதற்காக மாலை அணிவிப்பதற்காக இன்று ஆளுநர் வருகை புரிந்துள்ளார். இதற்காக அனைத்து தரப்பு மக்களும் மற்றும் அனைத்து தரப்பு அரசியல் கட்சியினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். முக்கிய காரணம், ஆளுநர் என்பவர் தனது நிலைப்பாட்டை மாற்றி தன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி தமிழகத்தில் கல்வித்தரம் தற்போது தரம் தாழ்ந்துள்ளது, அரசு பள்ளியில் கல்வித்தரம் தாழ்ந்துள்ளது என்று பல்வேறு தேவையற்ற விமர்சன கருத்துக்களை மக்கள் மத்தியில் ஒரு பொய்யான பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். எனவே ஆளுநர் மீது கடும் அதிருப்தி கொண்ட மக்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் அவருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் தான் இன்று இந்த நிகழ்ச்சிக்காக இவர் சிதம்பரம் வருகை தரவுள்ளார். எனவே இங்கு தற்போது இந்திய கூட்டணி சார்பில் திமுக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினரும் அதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து தங்களுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தும் விதமாக கருப்பு கொடியை கையில் ஏந்தி கண்டன முழக்கங்கள் எழுத்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். விக்னேஷ்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் ஆளுநர் RN Ravi வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வழங்க கேட்டோம்.